எல்லாருக்கும் வணக்கங்க. மிதுன ராசி மிதுன லக்னத்துல பிறந்த எல்லாருக்கும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு february மாதம் பதினொன்னாம் தேதி குரு வக்ர நிலையில இருந்து நேர்கதிக்கு திரும்புறாருங்க. இப்படிப்பட்ட மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான பெருங்கொண்ட கிரகமாக இருக்கக்கூடிய guru vakra nivarthy பெறதுனால உங்களுக்கு என்ன மாதிரியான மாறுதல்களும் முன்னேற்றங்களும் அதிர்ஷ்டங்களும் உங்களுடைய வாழ்க்கையில நடக்க இருக்குது அப்படின்றத துல்லியமா தெல்ல தெளிவா ஆராய்ச்சி செஞ்சு பார்ப்போங்க. மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த guru vakra nivarthy காலகட்டத்தில் குரு உங்களுடைய ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்தில் மறைந்திருக்கும் போது ஒரு சிலருக்கு நல்ல பல அதிர்ஷ்டங்கள் நிறைந்து கிடைக்கிறது. வெகு காலங்களாக மிதுனம் ராசி மிதுனம் லக்னத்தை சேர்ந்த ஆண் பெண் இருபாலர்களும் வெளிநாட்டிற்கு சென்று அதிக அளவிலான பணம் சம்பாதித்து செல்வந்தர்களாக மாற வேண்டும் என்று அவ்வாறான விஷயங்களில் தற்போது முயற்சி செய்தால் அந்த முயற்சிகளில் உங்களுக்கு மிகப்பெரிய அளவிலான காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். இது மட்டும் இல்லைங்க, இந்த தருணத்துல குரு பன்னெண்டாம் இடமான செலவு ஸ்தானத்துல இருக்கிறதுனால நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய எல்லா விதமான செலவுகளும் சுப செலவுகளாகவே அமையும். வீண் விரய செலவுகளுக்கான வாய்ப்புகளே இருக்காது. உங்களுடைய குடும்பத்தில் காதுகுத்து, வளைகாப்பு, புதுமனை புகுவிழா, புது கடை திருப்பு விழா, திருமணம் உள்ளிட்ட மேலும் பல சுபகாரியங்களை செய்ய வேண்டும் என்றால் இந்த காலகட்டம் மிகப்பெரிய அளவிலான சிறப்பான அவ்வாறான விஷயங்களுக்கு ஏற்றதொரு காலகட்டமாக அமைகிறது. இன்னும் சொல்ல போனாக்கா உங்களுடைய வீட்டுக்கு தேவையான சொகுசான அழகு பொருள்கள், ஆடம்பர பொருள்கள், விலை உயர்ந்த பொருள்களை வாங்கி மகிழ முடியுங்க. எனவே மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த guru vakra nivarthy peyarchi காலகட்டத்தில் உங்களுக்கு ஏற்பட்டுக் கொண்டிருக்கின்ற விரய செலவுகளை சுப செலவுகளாக மாற்றிக்கொள்வதற்கான அதிர்ஷ்டங்கள் நிறைந்து கிடைக்கிறது என்பது மட்டுமில்லாமல் இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய அளவிலான சிரமங்கள், சிக்கல்கள், பிரச்சனைகள் என அனைத்தும் விலகி நல்ல பல முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் பண வரவுகளும் நிறைந்து கிடைக்கும். இந்த தருணத்தில் குரு உங்களுடைய ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்தில் இருந்து கொண்டு உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடமான சுகஸ்தானத்தையும், ஆறாம் இடமான ரணம் ருணம் ரோகம் சத்ருஸ்தானத்தையும், எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்தையும் பலமாக பார்வையிடுகிறார். இந்த மாதிரியான குருவின் பார்வை மிகச் சிறப்பான இடங்களை பலப்படுத்துவதால் இந்த காலம் மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அதிர்ஷ்ட யோக காலமாக கருதப்படுகிறது. குரு பன்னிரெண்டில் இருந்து கொண்டு உங்களுடைய நான்காம் இடமான சுகஸ்தானத்தை பார்ப்பதால் உங்களுடைய தாயாருக்கு இருந்து கொண்டிருக்கின்ற கஷ்ட நஷ்டங்கள் அனைத்தும் விலகும். நல்ல பல முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நிறைந்து கிடைக்கும் என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய தாயாரின் உடல் நல ஆரோக்கியம் அபிவிருத்தி அடையும். இதுவரையில் உங்களுடைய தாயாருக்கு இருந்து கொண்டிருந்த மன ரீதியான உடல் ரீதியான பிரச்சனைகள், சிக்கல்கள், சிரமங்கள் என அனைத்தும் விலகும் என்பது மட்டுமில்லாமல் மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு தாய் தாய் வழி வந்த உறவுகளின் மூலமாக நன்மைகளும் ஆதாயங்களும் அனுகூலங்களும் நிறைந்து கிடைக்கும். இந்த தருணத்தில் நீங்கள் ஏதாவது புதிய வண்டி வாகனங்கள் வாங்க வேண்டும் என்றால் இந்த காலகட்டம் மிகச் சிறப்பான காலகட்டமாக அமைகிறது. ஏனெனில் ராசிக்கு நான்காம் இடம் என்பது வாகனங்களை குறிக்கக்கூடிய இடம். இந்த இடத்தை குரு பார்த்து பலப்படுத்துவதால் நீங்கள் சொகுசான விலை உயர்ந்த வாகனங்களை வாங்குவதற்கான அதிர்ஷ்டங்கள் நிறைந்து உண்டு என்பது மட்டுமில்லாமல் பழைய வாகனங்களை விற்பனை செய்துவிட்டு புதிய சொகுசான நவீன வசதிகளை கொண்ட வாகனங்களை வாங்கி மகிழ முடியும். சொத்து வகையில் அதிர்ஷ்டங்கள் நிறைந்து கிடைக்கும். வியாபாரத்துறை மிகப்பெரிய அளவிலான முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் லாபங்களையும் நிறைந்து பெறும். வியாபாரத்தில் வியாபாரிகளுக்கு இதுவரையில் தேங்கி கிடந்த சரக்குகள் அனைத்தும் இந்த தருணத்தில் நல்ல லாபகரமான விலைக்கு போகும். சந்தை நிலவரம் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். ஏனெனில் குரு பலமாக உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடமான சுகஸ்தானத்தை பார்த்து பலப்படுத்துகிறார். குரு பன்னிரெண்டாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடமான யோகஸ்தானத்தையும் பலமாக பார்த்து பலப்படுத்துகிறார். ஆறாம் இடத்தை குரு பார்ப்பதால் இதுவரையில் உங்களுக்கு சங்கிலி தொடர்போல் நீண்டு கொண்டிருந்த கடன் பிரச்சனைகளில் இருந்து வெளிவர முடியும். பழைய கடன்களை அடைத்து நிம்மதி பெருமூச்சு விடுவதற்கான அதிர்ஷ்டங்களை குரு அள்ளி கொடுப்பார் என்பது மட்டுமில்லாமல் பணவரவுகள் இந்த தருணத்தில் உங்களுக்கு செலவுகளை காட்டிலும் அதிகமாக இருக்கும் என்பதால் புதிய கடன்களை வாங்குவதற்கான வாய்ப்புகளும் நிச்சயமாக இருக்காது.
மேலும் இந்த தருணத்துல உங்களுக்கு மட்டும் இல்லாம உங்களுடைய குடும்பத்தை சார்ந்த அனைவருக்கும் எல்லா விதமான உடல் உபாதைகளும் நோய் சார்ந்த பிரச்சனைகளும் சிக்கல்களும் சிரமங்களும் விலகுங்க. உடல் நல ஆரோக்கியம் அபிவிருத்தி அடைஞ்சு உங்களுடைய மனதிற்கு மகிழ்ச்சியும் திருப்தியையும் அள்ளி கொடுக்கக்கூடிய விதத்தில் இருக்குங்க. இதுவரையில் உங்களுக்கு ஏதாவது தீராத நோய்கள் இருந்தால் அவ்வாறான நோய்களுக்கு நல்ல மருத்துவர் கிடைத்து நல்ல மருத்துவம் கிடைத்து அந்த நோய்கள் முற்றிலுமாக குணமாவதற்கான அதிர்ஷ்டங்களை குரு பகவான் அள்ளி கொடுப்பார். ஏனெனில் குரு உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடமான ரணம் ருணம் ரோகம் சத்துருஸ்தானத்தை பார்த்து பலப்படுத்துகிறார். எனவே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சுலப கடன் கிடைக்கும். நல்ல நிதி நிறுவனங்களில் அல்லது வங்கிகளில் இருந்து நீங்கள் லோன் வாங்க வேண்டும் என்று ஆசைப்பட்டால் அவ்வாறான விஷயங்கள் எந்த விதமான தடைகளும் தாமதமும் இல்லாமல் உங்களுக்கு கைகூடும். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய எதிரிகளின் தாக்கங்களும் சூழ்ச்சிகளும் உங்களை விட்டு விலகும். உங்களுடைய எதிரிகள் உங்களை கண்டால் தலை தெறிக்க ஓடக்கூடிய விதத்தில் நல்ல பல அதிர்ஷ்டங்களை குரு அள்ளி கொடுப்பார். எதிரிகள் கூட உங்களுடைய நண்பர்களாக மாறி உங்களுக்கு நல்ல பல ஆதாயங்களையும் அனுகூலங்களையும் செய்யக்கூடிய விதத்தில் சூழ்நிலைகளை குரு பகவான் மாற்றிக் கொடுக்கிறார். மிதுனம் ராசி மிதுனம் லக்னத்தில் பிறந்த உங்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மே மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து குரு உங்களுடைய ராசிக்கு பன்னிரெண்டாம் இடமான விரயஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கிறார். இடையில் ஒரு சில மாதங்கள் வக்கர நிலையில் இருந்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து february மாதம் பதினொன்றாம் தேதி முதல் வக்கர நிலை நிவர்த்தி பெற்று நேர்கதியில் பயணிக்க இருக்கிறார். இருபத்தி ஐந்து மே மாதம் பதினான்காம் தேதி வரையில் உங்களுடைய ராசிக்கு பன்னிரெண்டாம் இடமான விரயஸ்தானத்திற்குள் குரு பயணித்துக் கொண்டிருப்பார். குரு உங்களுடைய விரயஸ்தானத்திற்குள் சுமார் நூறு நாட்கள் நேர்கதியில் இயல்பு நிலையில் பயணித்துக் கொண்டிருப்பார். ஒன்பது கிரகங்களிலேயே மிகப்பெரிய அளவிலான முழுமையான சுபகிரகம் என்றால் குரு என்பது மட்டும் இல்லாமல் தோஷமற்ற கிரகம் என்றாலும் குருதான் என்பது மட்டும் இல்லாமல் அறிவுக்கு தேவதையாக திகழப்படுவரும் குருதான். மிதுனம் ராசிக்காரர்களான நீங்கள் வாழக்கூடிய இந்த பூமிக்கு உங்களுக்கு உயிர் சக்தியை கொடுக்கக்கூடியவர் இந்த குரு குரு பகவான் தான். உங்களுடைய ஜீவ காரகன் குரு பகவான். நீங்கள் சுவாசிக்கக்கூடிய உயிர் மூச்சு என்பது குரு பகவானால் மட்டுமே கிடைக்கிறது. மிகப்பெரிய தோஷமற்ற சுபகிரகமான இந்த குரு பகவான் மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான அதிர்ஷ்டங்களையும் முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் பண வரவுகளையும் அள்ளி கொடுக்கக்கூடியவர். இப்படிப்பட்ட குரு பகவான் தற்போது மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு ராசிக்கு பன்னிரெண்டாம் இடமான செலவு ஸ்தானத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு குரு பகவான் பாதகாதிபதி என்றாலும் அவர் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்தின் அதிபதியும் கூட. மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு ஏழாம் இடத்திற்கும் பத்தாம் இடத்திற்கும் அதிபதி குரு. உங்களுக்கு சப்தமாதிபதியாகவும் தொழிலாதிபதியாகவும் இருக்கக்கூடிய குரு உங்களுடைய ராசிக்கு பன்னிரெண்டாம் இடமான விரயஸ்தானத்திற்குள் தற்போது பயணித்துக் கொண்டிருக்கிறார். மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு குரு பகவான் பன்னிரெண்டில் மறைவது அல்லது கெட்டுப்போவது சிறப்புதான். ஏன்னு கேட்டீங்கன்னா குரு உங்களுக்கு பாதகாதிபதி. எனவே தற்போது குரு உங்களுடைய ராசிக்கு பன்னிரெண்டாம் இடமான விரயஸ்தானத்திற்குள் மறைந்திருப்பது உங்களுக்கு அதிர்ஷ்டம்தான். என்றாலும் ராசிக்கு பன்னிரெண்டில் குரு பயணித்துக் கொண்டிருக்கும் போது உங்களுடைய வாழ்க்கை துணையின் உடல் நல ஆரோக்கியத்தில் சற்று கவனத்துடனும் எச்சரிக்கையுடனும் இருக்க வேண்டும். அது மட்டும் இல்லைங்க, புதுசா வேலை தேடுறவங்க, வெளிநாட்டுக்கு போய் வேலை செய்யணும்னு நினைச்சுக்கிட்டு வெளிநாட்டுக்கு போற நினைக்கிறவங்க ஏஜென்ட்டை நம்பி பணம் கொடுத்தீங்கன்னா அது உங்களுக்கு திரும்ப கிடைக்காது, உதவிகரமாகவும் இருக்காதுங்க. கவனமா இருக்கணுங்க. குரு மிகப்பெரிய அளவிலான சுபகிரகம். அவர் உங்களுடைய விரயஸ்தானத்திற்குள் இருப்பதால் இந்த நூறு நாட்களில் நீங்கள் வெகு காலங்களாக புதிய இடம் வாங்க வேண்டும், சொத்து வாங்க வேண்டும், பொன் பொருள் ஆடை ஆபரணங்கள் வாங்க வேண்டும், வீடு கட்டணும், அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா வண்டி வாகனம் எல்லாம் வாங்கணும் அப்படின்னு ரொம்ப ஆசைப்பட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா இந்த காலகட்டத்துல அந்த மாதிரியான அசையும் அசையா சொத்துக்கள் எல்லாத்தையும் வாங்கி உங்களுடைய பணங்களை முதலீடு செய்து சேமித்துக் கொள்வதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை குரு பகவான் இந்த தருணத்தில் அள்ளி கொடுக்கிறார். ஏனெனில் குரு சுபகிரகம் விரயஸ்தானத்திற்குள் இருக்கும்போது உங்களுடைய விரயஸ்தான செலவுகள் சுப செலவுகளாக மாறுவதற்கான அதிர்ஷ்டங்கள் நிறைந்து உண்டு. இந்த தருணத்தில் புதிய இடம் வாங்கி புதிய வீடு கட்டி அந்த வீட்டில் குடியேறுவதற்கான அதிர்ஷ்டங்களும் உண்டு என்பது மட்டும் இல்லைங்க, அவர் பத்தாம் இடத்தின் வேலை தொழில் ஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கிறதுனால இது வரைக்கும் உங்களுடைய வியாபாரம் தொழில் போன்றவற்றை வாடகை கட்டிடத்துல பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா சொந்த கட்டிடத்துக்கு அதை மாற்றுறது மாற்றுவதற்கான அதிர்ஷ்டங்கள் நிறைஞ்சு கிடக்குங்க. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய குழந்தைகள் வெளிநாட்டிற்கு சென்று அதிக அளவிலான சம்பாதனைகளை பெற்று செல்வந்தர்களாக மாறுவதற்கான அதிர்ஷ்டங்களும் உண்டுங்க. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கோ அல்லது உங்களுடைய குழந்தைகளுக்கோ சுப விசேஷங்கள் செய்யணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அதற்கான சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளையும் குரு பகவான் அள்ளி கொடுப்பாருங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா குரு பகவான் புத்திரக்காரகங்க. அவர் விரயஸ்தானத்துல இருக்கும்போது பிள்ளைகள் வழிகளில் ஏதாவது சுப செலவுகள் செய்வதற்கான அதிர்ஷ்டங்கள் நிறைஞ்சு கிடைக்குங்க. இன்னும் சொல்ல போனாக்கா புத்திரக்காரகன் பன்னிரெண்டில் இருக்கும்போது திருமணமாகி வெகு காலங்களாக ஒரு குழந்தை இல்லாமல் இருக்கக்கூடிய பெண்களுக்கு கருத்தரிப்பதற்கான அதிர்ஷ்டங்களையும் அள்ளி கொடுப்பாருங்க. இந்த காலகட்டத்துல கண்டிப்பா புத்திர பாக்கியத்திற்கான குழந்தை பாக்கியத்திற்கான அதிர்ஷ்டங்கள் நிறைஞ்சு கிடைக்குங்க. இந்த guru vakra nivarthy காலகட்டத்தில் மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்தில் குரு பயணித்துக் கொண்டு தன்னுடைய சுப பார்வையால் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்தை பார்வையிடுகிறார். எனவே இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற எல்லா விதமான சிக்கல்களுக்கும் சிரமங்களுக்கும் பிரச்சனைகளுக்கும் கஷ்ட நஷ்டங்களுக்கும் காரிய தடை தாமதங்களுக்கும் தீர்வு கிடைக்கும். இன்னும் சொல்ல போனாக்கா இது வரைக்கும் தீர்க்கவே முடியாது அப்படின்னு ரொம்ப கஷ்டப்பட்டு நினைச்சுக்கிட்டு இருந்த மிகப்பெரிய அளவிலான பிரச்சனைகளுக்கு கூட இந்த காலகட்டத்துல குரு பகவானுடைய பார்வை காரணமா நல்ல தீர்வு கிடைத்து நல்ல பல முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் அதிர்ஷ்டங்களும் பண வரவுகளும் நிறைஞ்சு கிடைக்குங்க. இந்த காலகட்டத்தில் இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற எல்லா விதமான அஷ்டம பாதிப்புகளும் விலகும். உங்களுடைய உடல் நல ஆரோக்கியம் அபிவிருத்தி அடையும் என்பது மட்டுமில்லாமல் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற தோஷங்கள் அனைத்தும் விலகும். இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற அவமானங்கள் அவப்பெயர்கள் அனைத்தும் விலகிவிடும். என்ன சொல்ல போனா உங்களோட பெயர், புகழ், கௌரவம், செல்வம், செல்வாக்கு, கீர்த்தி இப்படிப்பட்ட எல்லா விஷயங்களும் மிகப்பெரிய அளவில் உயருங்க. மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு பன்னிரெண்டாம் இடமான விரயஸ்தானத்திற்குள் குரு பயணித்துக் கொண்டிருக்கும் போது உங்களுடைய உத்தியோகம் சார்ந்த விஷயங்களில் சற்று விழிப்புணர்வுடனும் கவனத்துடனும் இருப்பது சிறப்பு. நீங்கள் செய்து கொண்டிருக்கக்கூடிய உத்தியோகத்தை எந்த காரணத்தை கொண்டும் கைவிடுவதை அல்லது அதை விட்டு விலகி வருவதை கைவிடுதல் நல்லது. என்பது மட்டுமில்லாமல் தற்காலிகமாக வேலை பார்த்துக் கொண்டிருப்பவர்கள் கூட அந்த வேலையை விட்டு வெளியில் வருவது அந்த அளவுக்கு சரியானதாக இருக்காது. ஏனெனில் இந்த காலகட்டத்தில் குரு உங்களுடைய ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்தில் பயணித்துக் கொண்டிருப்பது இவ்வாறான விஷயங்களில் சற்று சிக்கல்களை ஏற்படுத்தும். என்றாலும் குரு பன்னிரெண்டாம் இடத்தில் இருக்கும்போது உழைப்பால் உயர்வு கிடைக்கும். அது மட்டும் இல்லைங்க, உத்தியோகம் செஞ்சுக்கிட்டு இருக்கிற உத்தியோகஸ்தர்கள்லாம் உத்தியோகத்தில் இருக்கிற மூத்த அதிகாரிங்க, சக பணியாளர்கள்ங்க, இவங்க கிட்ட எல்லாம் பகைமை தன்மையை வளர்த்துக்க கூடாதுங்க. அவங்க கிட்ட சற்று விட்டு கொடுத்து போகும் தன்மையோடு நடந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. சக தொழிலாளிங்க கிட்ட அன்போடையும் அரவணைப்போடையும் இருக்கிறது இந்த நூறு நாட்களுக்கு மிக மிக சிறப்பு அப்படின்னு மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு குரு ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்தில் இருந்து கொண்டு அறிவுறுத்துகிறார். இது மட்டும் இல்லைங்க, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே மாதம் பதினான்காம் தேதிக்கு பிறகு குரு பகவான் உங்களுடைய ஜென்ம ராசிக்குள் நுழைகிறார். குரு பகவான் உங்களுடைய பாதகாதிபதி என்பது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்தின் அதிபதி. அவர் உங்களுடைய ஜென்ம ராசிக்குள் நுழைவது சிறப்புதான். அந்த காலகட்டங்களில் குரு பகவான் ஒரு சில நன்மைகளையும் கொடுப்பார், கெடுபலன்களையும் கொடுப்பார். என்றாலும் கெடுபலன்களால் மிகப்பெரிய அளவிலான பாதிப்புகள் எதுவும் இருக்காது. தற்போது குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு பன்னிரெண்டாம் இடமான விரயஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கும் போது செலவுகளுக்கு எந்த விதமான பஞ்சமும் இருக்காது. செலவுகளுக்கான பண வரவுகளுக்கும் எந்த விதமான பஞ்சமும் இருக்காது. உங்களுடைய கையில் காசு பணம் இருந்து கொண்டே இருக்கும் என்பது மட்டுமில்லாமல் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய செலவுகள் அனைத்தும் சுப செலவுகளாகவே இருக்கும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. இந்த தருணத்தில் உங்களுக்கு எவ்வளவுதான் செலவுகள் வந்தாலும் அவை அனைத்தும் சுப செலவுகளாகவே வந்து சேரும் என்பதை குரு பகவான் துல்லியமாக தெளிவுபடுத்துகிறார். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கோ அல்லது உங்களுடைய குழந்தைகளுக்கோ திருமண சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகளில் நல்ல முன்னேற்றங்கள் கிடைத்து வெற்றிகரமாக திருமணம் கைகூடுவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு என்பது மட்டுமில்லாமல் இந்த தருணத்தில் உங்களுக்கு பிடித்தமான, உங்களுக்கு ஏற்ற எதிர்கால வாழ்க்கைக்கு சிறப்பு வாய்ந்த வரன் அமைவதற்கான அதிர்ஷ்டங்களையும் குரு பகவான் அள்ளி கொடுப்பார். மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்தில் குரு இருக்கும்போது, அதுவும் வக்கரம் நிவர்த்தி பெற்று இருக்கும்போது மிகச்சிறப்பான செலவுகளை நீங்கள் செய்து மகிழ முடியும். ஆனந்தமாக மகிழ்ச்சியாக இருக்க முடியும். இதுவரையில் சரியான தூக்கமில்லை என்று அவதைப்பட்டுக் கொண்டிருந்தவர்களுக்கு நல்ல உறக்கம் கிடைக்கும். நல்ல உறக்கம் கிடைக்கும் என்பதற்கு காரணம் என்னவென்றால் உங்களுடைய மனதில் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் மன நிறைவும் அமைதியும் நிறைந்து கிடைக்கும் என்பதுதான் அர்த்தம். என்றாலும் உங்களுடைய உத்தியோகம் சார்ந்த விஷயங்களில் சற்று விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். இந்த தருணத்தில் உங்களுடைய சொத்துக்களை விற்க வேண்டும் என்றால் நல்ல லாபகரமான விலைக்கு விற்க முடியும். சொத்து வகையில் உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு, அதாவது கோர்ட்டு கேஸ் என்றால் அவற்றிற்கு நல்ல தீர்வு கிடைக்கும், உங்களுக்கு லாபகரமாக அமையும். இந்த காலகட்டத்தில் மிதுனம் ராசிக்காரர்களான நீங்கள் குரு வக்கரம் நிவர்த்தி பெறுவதால் நல்ல பல அதிர்ஷ்டங்களை, முன்னேற்றங்களை, வளர்ச்சிகளை பார்க்க முடியும். அசையும் அசையா சொத்துக்களை வாங்க முடியும். இந்த தருணத்தில் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் சுப செலவுகளாகவே இருக்கும். இந்த காலகட்டத்தில் குரு பகவான் மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு நல்ல சிறப்புகளையும் அதிர்ஷ்டங்களையும் யோகங்களையும் திடீர் பணவரவுகளையும் அள்ளி கொடுப்பார்.